Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக மாணவரணி துணை செயலாளர் திரு Tamil Ka Amutharasan அவர்கள்.
வணக்கம்.
இன்று 5ஆம் கட்ட தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இதுலயும் பல குளறுபடிகள், தில்லுமுள்ளு பாஜகவினர் பண்றாங்கன்னு பல செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா யூபியில வாக்காளர்களுக்கு நாங்கள் உதவி பண்றோம்னு சொல்லி அவங்களே போய் வாக்கு செலுத்துற சம்பவம் நடக்குது. அண்மையில் அதே யூபியில கடந்த நான்காம் கட்ட தேர்தலில் வந்து ஒரு 16 வயது சிறுவன் வந்து பாஜகவுக்கு 8 வாக்குகள் போட்டிருக்கான் தொடர்ந்து. இதெல்லாம் பார்க்கிற பொழுது நீங்க எப்படி இதை இந்தியா கூட்டணி கையாள போகுது, நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, இந்தியா கூட்டணிங்கிறத விட தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. மிக கடுமையான கோபம் வந்து இந்த தேர்தல் ஆணையத்து மேல வந்துட்டு இருக்கு. இவ்வளவு ஒரு மோசமான செயலற்ற அமைப்பா மாறி இன்னைக்கு வந்து முதுகெலும்பும் இல்லாம பல்லும் இல்லாம காதுகளும் இல்லாம ஒரு செயல்படாத ஒரு ஆணையமாக இருந்தும் பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆணையமா தேர்தல் ஆணையம் இருக்குது. இது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த அளவுக்கு பாஜகவினுடைய அவ்வளவு அட்ராசிட்டிஸையும் பார்த்துக்கிட்டு, விதிமீறல்களை பார்த்துக்கிட்டு, இவ்வளவு மால் பிராக்டிஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, இது வந்து ஒரு நடுநிலையாக ஜனநாயகத்துக்காக ஒரு ஆணையம் இயங்குது அப்படின்னு சொன்னா அது வெட்கக்கேடு. இன்னைக்கு நாடே பார்த்து சிரிக்கக்கூடிய வகையில இருக்குது. சாதாரண ஒரு எளிய தொண்டர் கூட என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு முதுகெலும்பை வாங்கி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. முதுகெலும்பு வச்சுக்கோங்க, முதுகெலும்பே இல்லை உங்களுக்கு அப்படின்னு கேலி பேசக்கூடிய அளவிற்கு மக்களினுடைய நம்பிக்கை இழந்த ஒரு வெற்று ஆணையமா இன்னைக்கு தேர்தல் ஆணையம் போயிருக்கு. அப்படி செயல்படக்கூடியதா இருந்துச்சுன்னா மோடியோட எவ்வளவோ வெறுப்பு பிரச்சாரங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
இல்ல, அப்ப அந்த சிறுவனை கைது பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்றாங்க மறு தேர்தல்.
சரி, இப்ப அந்த பூத் என்ன பண்ண போறீங்க? ஒரு 16 வயசு பையன் ஓட்டு போடுறதுக்கு 18 வயசு வேணும். அதுக்கு பாஜக காரன் என்ன சொல்றாங்க, 16 வயசு பையன் ஒரே பூத்துல போடல, வேற வேற இடங்களுக்கு போய் வேற வேற பூத்துல 8 ஓட்டு போட்டு அதை வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணி கரெக்டா 8 ஓட்டு போட்டேங்கிறத சொல்றான். 16 வயசு பையனுக்கு ஓட்டர் ஐடி ஃபர்ஸ்ட் எப்படி வந்தது? எப்படி அவனை உள்ளார அனுமதிச்சாங்க? அப்படி இப்ப அந்த பையனை கைது பண்ணிருக்கிறீங்க, சரி, அந்த ஓட்டு எப்படி என்ன பண்ண போறீங்க? இப்ப தவறான ஓட்டு தானே, கண் முன்னாடி நிரூபணம் ஆகி இருக்குதா இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அவருடைய சின்ன பையனை 8 வயசு பையனை கூட்டு போயிட்டு ஓட்டு போட வச்சாரு, பாஜகவுக்கு ஓட்டு போட வச்சு அந்த வீடியோ வெளியிட்டாரு. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? அப்ப மற்ற இடங்கள்ல இது 5 கட்ட தேர்தல் இப்ப நடந்துட்டு இருக்குது, 5ஆம் கட்ட தேர்தல். இதற்கு முன்பாக வட மாநிலங்கள்ல நடக்கிறப்ப அங்க வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளா இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க, நாங்க கூட்டு போறோம்னு சொல்லி அவங்க போய் பாஜகவுக்கு வாக்களிக்கிறாங்க, அவங்கள வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க. அப்படி 2 பேரை வந்து கைது பண்ணிருக்கிறாங்க. அப்ப 1 2 ஐவாஷ்காக கைது பண்றதுங்கிறது வேற. ஆனா இது தொடர்கதையா இருந்துட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குது, இப்ப தவறாக ஒருத்தர் ஒரு இது தெரிஞ்சிடுச்சு, இப்ப வீடியோ போடாத எத்தனை பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப 5ஆம் கட்ட தேர்தல் நடந்துட்டு இருக்கிற பொழுது நீங்க குறிப்பிட்டு சொன்னது போலவே நாங்க வந்து வாங்க ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்களே போய் என்ன பண்றான், பாஜகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிறான். இதே வேலை என்ன நடந்துச்சுன்னா, உத்தரப்பிரதேசத்துடைய சட்டமன்ற தேர்தலுக்கு யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக நின்று கண்டெஸ்ட் பண்ணப்போ இதான் நடந்தது. பல கிராமங்கள்ல, கிட்டத்தட்ட இந்த 100க்கும் அதிகமான கிராமங்கள்ல, இன்னும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அதிகமாக உத்தரப்பிரதேசம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அங்க தொழில்நுட்பம்ல ரோடு இல்ல, சாலை வசதிகள் இல்ல, மின்சாரம் இல்ல, வளராத பகுதிகள் தான் அதிகமா இருக்குது, துண்டித்த பகுதிகள் தான். நீங்க வந்து தமிழ்நாடு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படிதான் உத்தரப்பிரதேசம் கிராமங்கள் இன்னும் இருந்துட்டு இருக்கு. அங்க என்ன பண்றாங்க, போயிட்டு ஆளுக்கு 500 500 வீடியோவா வெளியில வந்துச்சு. 500 ரூபாயை கொடுத்துட்டு அவங்க கையில மை பாட்டில் எடுத்துட்டு போறாங்க. பஜ்ரங் தள் RSS குண்டர்கள், பாஜக குண்டர்கள் போய் அவங்க கையில அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஓட்டு போட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பூத்துல 500 ஓட்டு இருக்குதுன்னா 500 ஓட்டை இவர்களே பதிவு பண்ணாங்க. இது வெளிப்படையாக வந்தது. யோகி ஆதித்யநாத் சமணங்கால் போட்டுட்டு ஓட்டு காசு கொடுத்துட்டு சத்தியம் வாங்கிட்டு இருக்கிறார், அது வெளிப்படையாக வந்தது. அப்ப இது எதுக்குமே வந்து பாஜகவுக்கு ஆதரவாக மட்டும்தான் தேர்தல் ஆணையம் செயல்படும் அப்படின்னு சொன்னா, இப்ப எதற்காக ஒரு ஆணையம், எதற்காக ஒரு தேர்தல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இதை எதிர்த்து தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் மிக கடுமையான கண்டனங்களை தெரிவுபடுத்திட்டு இருக்கிறாங்க. தேவைப்பட்ட அடுத்த கட்ட சட்ட போராட்டங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் அணுகக்கூடிய வேலைகளை அவர்கள் செய்வார்கள்ங்கிற நம்பிக்கை இருக்குது.
ஆனா இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி வந்து நான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன் கிடையாது, இஸ்லாமியர்கள் பத்தி நான் பேசல அப்படின்னு சொல்றாருல, அப்ப அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதான் இந்த இதை வந்து இட்லின்னு சொன்னா சட்னியை நம்பாதுன்னு சொல்ற மாதிரி மோடி எவ்வளவு வெறுப்பு பிரச்சாரங்களை பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மோடி இஸ்லாமியர்களை பத்தி எதுவுமே பேசல, நான் வந்து எதுவுமே சிறுபான்மையினரை சீண்டல அப்படின்னு சொல்றது எதுக்காக அப்படின்னு சொன்னா, மோடி வந்து வட மாநிலங்கள்ல தான், இப்ப தென் மாநிலங்களை பத்தி அவர் கவலை இல்லை. காரணம் என்னன்னா, இன்னும் எதுக்காக மோடி வந்து மங்கி பாத்துல பேசினாரு அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. ஏன்னா இன்னைக்கு நீங்க ரேவடி கல்ச்சர்னு சொல்லி கிண்டல் பண்ணுவீங்க, ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தென் மாநிலங்கள்ல முழுக்க எல்லார் வீட்லயும் டிவி இருக்குது, எல்லார்கிட்டையும் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது, அத்தியாவசிய பொருட்கள் தேவையானவற்றை மக்கள் கிட்ட கொண்டு போய் இந்த கட்சிகள் சேர்த்து இருக்குது, திராவிட கட்சிகள் சேர்த்து இருக்குது. நீங்க தமிழ்நாட்டுல வந்து சொல்லிட முடியுமா நான் பேசலன்னு சொல்லிட்டு? காரணம், நீங்க என்ன என்ன தேதியில என்ன பேசுனீங்கிற வரைக்கும் நம்ம ஹிஸ்டரியே மொத்தமா எடுத்துருவோம். நீ உன்னுடைய மார்க் ஷீட்ல இருக்கக்கூடிய ஃபாண்டே தப்பு, 15 வருஷத்துக்கு பின்னாடி படிச்சு முடிச்சதுல இருந்து 15 வருஷம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சோம், நம்ம தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறோம். இப்ப வட மாநிலங்கள்ல போய் நான் இஸ்லாமியர்களை பத்தி பேசவே இல்லை அப்படின்னு சொன்னா, மோடி மற்ற மாநிலங்கள்ல என்ன பேசிருக்கிறாரு அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியாதுங்கிறத அந்த அந்த குருட்டு நம்பிக்கையில மோடி பேசுறாரு. ஏன் அங்க வந்து டிவி கிடையாது, செல்போன் கிடையாது, இன்னும் வந்து ரேடியோ வச்சுக்கிட்டு அதுக்கும் சிக்னல் கிடைக்கிறது கிடையாது. அதனாலதான் மோடி என்ன பண்றாரு, 4800 கோடி ரூபாய் செலவு பண்ணி மங்கி பாத்துல பேசினாரு. ஏன்னா ரேடியோ தான் இன்னும் வட மாநிலங்கள்ல முழுக்க இருக்குது, அதன் மூலமா தான் அவங்கள போய் சென்றடைய முடியும்னு அதுலயே உருட்டிட்டு இருந்தாரு. இப்ப அதே போய் அதே மனநிலை, மக்கள்லாம் முட்டாள், மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இன்னும் வந்து எல்லாருமே வந்து எல்லாம் புஷ்ப விமானத்துலதான் போயிட்டு இருக்கிறாங்க, தகவல்கள்லாம் கந்தர்வர்கள் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற முட்டாள்தனமான சிந்தனையோட ஒரு மனுஷன் வந்து இவ்வளவு உச்சகட்ட அயோக்கியனா இந்த நாட்டுல ஒரு நாட்டினுடைய பிரதமர் 10 ஆண்டு காலம் இருந்திருக்காரு அப்படிங்கும் பொழுது உள்ளபடியே கேவலமா இருந்துட்டு இருக்குது. காரணம், நம்ம ஊர்ல சாதாரணமா சொல்லுவாங்க, பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காது, பொய் சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா இவனுக்கு எவ்வளவு ஒரு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்துகிட்டு யாரு வந்து இஸ்லாமியர் உங்களை இந்துக்களுடைய தாலியெல்லாம் அறுத்துருவன்னு சொன்னது யாரு? மோடி வாய் சொல்லலையா? ரெண்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாம் புடுங்கி கொண்டு போயிட்டு அதிகமா குழந்தை பெத்துக்கிறவங்கள்ட்ட கொடுத்துருவோன்னு சொல்லுவாங்க, சொன்னது யாரு? மோடியுடைய வாய் சொல்லலையா? அதே போல கிரிக்கெட் விளையாடுறவங்க எல்லாம் இனிமே வந்து காங்கிரஸ் வந்துச்சுன்னா இஸ்லாமியர்கள் தான் விளையாட விடுவாங்க சொன்னது மோடியோட வாய் இல்லையா? இவ்வளவு ஒரு கேவலமான மனிதரை பொய் சொல்லுங்க, அரசியலுக்காக வந்து ஒரு நியாயம் இருக்க வேணாமா கொஞ்சமாவது? எதுவுமே இல்லாம அப்பட்டமா கூச்ச நாச்சமே இல்லாம ஊரை கூட்டி பொய் சொல்றது இதெல்லாம் என்ன மாதிரியான ஜென்மங்கள் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரியான கேள்விதான் மோடியை பார்த்து கேட்கணும்னு தோணுது.
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் மோடி, அவருக்கு இன்னும் செல்வாக்கு குறையல. ஒருவேளை இந்தியா கூட்டணி பிரதமர் வேட்பாளர் நிறுத்தி இருந்தா ஈஸி கோயிங்கா பிஜேபிக்கு இருந்திருக்கும். ஆனா இப்ப பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லாதனாலதான் இந்தியா கூட்டணி முன்னேறி இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப செல்வாக்கு குறையல மோடிக்கு அப்படின்றது எப்படி எடுத்துக்கிறது?
செல்வாக்கு குறையலன்னு மோடியை சுத்தி இருக்கக்கூடிய 4 பேர் சொல்லலாம். மோடிக்கு சாதகமா கூஜா தூக்கக்கூடிய ஒரு 4-5 ஊடகங்கள் இருக்குது. நீங்க வட மாநிலங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா நேஷனல் வான்ஸ் டு நோன்னு தொண்டையை அறுத்துக்கிட்டு கத்திட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மோடிக்காக அந்த கோடி மீடியா இருக்குது இல்ல, அவங்க வேணுமா செல்வாக்கு குறையலன்னு காத்து போன பலூனை ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்படியாச்சும் பெருசாகும் பெருசாகும்னு சொல்லிட்டு. அப்படி தைரியமான ஆளா இருக்கக்கூடிய மோடி எதற்காக வந்து நீங்க தைரியம் அதே மாதிரியே ஸ்டாண்ட்லேயே போக வேண்டியதானே? இஸ்லாமியர்களை பத்தி நான் ஒண்ணுமே சொல்லல, கிறிஸ்தவர்களை பத்தி நான் ஒண்ணுமே சொல்லல, நான் வந்து சீண்டவே கிடையாது, நான் அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவன் ஆயிடுவேன் அப்படின்னு எதுக்கு உருட்டணும்? நீ தைரியமான ஆளு, உனக்கு செல்வாக்கு அதிகமா இருக்குது, எனக்கு மைனாரிட்டி 80-20ன்னு தானே சொன்னாங்க பிரச்சாரம் எப்பொழுதுமே. எதுக்காக நீங்க வந்து அப்ப மைனாரிட்டிஸுக்கு எதுக்கு சோப்பு போடக்கூடிய வேலையை மோடி எதுக்கு பாக்குறாரு? செல்வாக்கு குறையில மோடி தான் வரப்போறாரு அப்படின்னு சொன்னா எதுக்காக சொன்ன ஊர் ஃபுல்லா போய் நான் முஸ்லீம் அடிச்சிருவேன், ஒழிச்சிருவேன், கிழிச்சிருவேன்னு பேசின மோடி உத்தரப்பிரதேசத்துல போய் நின்னுகிட்டு நான் வந்து ரொம்ப புனிதர் பட்டம் வாங்கினவன்னு சொல்லி எதுக்காக பேசணும்? செல்வாக்கு குறையெல்லாம் அப்படியே பேச வேண்டியதுதானே. சரி, செல்வாக்கு குறையில இந்தியா கூட்டணியில வந்து யாருமே பிரதமர் வேட்பாளர்னு இன்னும் அறிவிக்கல, அப்ப மோடி தான் ஜெயிக்க போறாருங்கிறீங்க. எதுக்காக வந்து நீங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்த இந்து மதத்தை வந்து சரிச்சிடும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இவர் கோயில்ல இருந்து வெளில போய் குடிசையில உட்காந்துக்கு வர ராம் லல்லா குடிசைக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்றீங்க. மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா மாசத்துக்கு ஒரு, இந்த ஜெயலலிதா இங்க இருந்துச்சுல்ல உயிரோட இருக்கிறப்ப ஒவ்வொரு அமாவாசைக்கும் அமைச்சரவையை மாத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மோடி அதை பார்த்துட்டு என்ன சொல்றாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்துடுவாரு, உனக்குதான் செல்வாக்கு குறையிலையப்பா, நீ தான் ஜெயிக்க போறன்னு தைரியமா இருந்துட்டு இருக்கிற, எதுக்காக நீ அம்பானி அதானி எல்லாம் இழுத்து எதுக்கு தெருவில் விடணும்?
அப்ப மோடிக்கு உள்ளபடியே தொடை நடுங்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு தொடையும் வடிவேலு மாதிரி வெளியில தான் மைக்கை பிடிச்சிட்டு நாக்கு தான் ஸ்ட்ராங்கா இருக்குது. கீழே கேமராவை கீழே கொண்டு போனீங்கன்னா நடுங்குது கால்கள் ரெண்டும். அந்த அளவுக்கு மோடி வந்து பயத்துல இருக்கிறாரு. மக்கள் தூக்கி குப்பையில வீச போறாங்க அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் இவ்வளவு தூரம் உருட்டு மாத்தி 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 பச்சோந்தி நிறம் மாறுவதற்கு கூட நேரம் ஆகும் போல மோடி அவ்வளவு வேகமா பச்சோந்தியை விட நிறம் மாறிட்டு இருக்கிறாரு, அதிகமான பொய் பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா, மோடியினுடைய செல்வாக்கு இருந்துச்சுன்னா மோடி இதெல்லாம் பேசியிருக்க மாட்டாரு. மோடிக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறத அவர் உணர்ந்ததுனாலதான் இப்ப இவ்வளவு பொய்யும் பேசிட்டு இருக்கிறாரு.
இப்போ மோடிக்கு செல்வாக்கு குறைந்திருக்கு அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம பார்க்குறோம், நிறைய செய்திகள்ல வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய செய்திகளை பார்க்கிற பொழுது, அங்க வீடியோக்களை பார்க்கிற பொழுது ராகுல் காந்திக்கும் அகிலேஷுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் எழுச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. தொண்டர்கள் வந்து பேரிகேட்லாம் தூக்கி போட்டுட்டு ஸ்டேஜ் முன்னாடி வராங்க, அந்த அளவுக்கு ஆரவாரம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் வாக்கு வங்கியா மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இவங்க சொல்லிட்டு இருந்தது Gujarat model, Modi model, Gujarat தான் வந்து எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குஜராத்லயே நீங்க இப்ப போய் பாத்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கான அந்த வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எவ்வளவு கூட்டம் கூடுமோ அதை விட மிக குறைவான அளவுல கூடியிருக்குது குஜராத்ல. அப்போ அந்த அளவிற்கு நீங்க அதே போல நான்காவது கட்ட தேர்தலுக்கு முன்னாடி, மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி மகாராஷ்டிரால பிரியங்கா காந்திக்கு அந்த அளவிற்கு 5.5 லட்சம் பேர் ஒரே இடத்துல கூடுனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்க அகிலேஷுக்காக இருக்கட்டும், அதே போல தேஜஸ்வியாக இருக்கட்டும், அதே போல ராகுல் காந்தியா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், செல்லும் இடமெல்லாம் அதை வந்து திரட்டுற கூட்டமே கிடையாது. எளிய மக்கள் உற்சாகமாக வர்றாங்க. அப்படிங்கிறப்ப இவ்வளவு நாளா மக்களை ஏமாத்திக்கிட்டு பொய்யிலே மட்டுமே கட்சி நடத்திக்கிட்டு ஆட்சி நடத்திட்டு இருந்த மோடியினுடைய செல்வாக்கு இழந்திருக்கு. அதற்கு மாற்று சக்தியாக இன்றைக்கு மக்கள் காங்கிரஸை முழுமையாக நம்பியிருக்கிறாங்க, இந்தியா கூட்டணியை முழுமையாக நம்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ அந்த நீங்க சாதாரணமா அந்த கூட்டத்துல இருந்து வரக்கூடிய எழுச்சி, மக்கள் கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ், அதுல இருந்து தான் அது எந்த அளவிற்கு ஒர்க் அவுட் ஆகுதா ஒர்க் அவுட் ஆகலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒண்ணும் இல்ல, தமிழ்நாட்டுல பாஜக ரோடு ஷோ நடத்துனுச்சு, மோடி ரோடு ஷோ நடத்தினாரு. கூட்டம் நடத்தினா ஆள் வர மாட்டாங்க, யாருமே இருக்காது, வெற்று சேரா இருக்கும், அது கேவலமா போயிடும் அப்படிங்கிறதுனால ரோட்ல நம்ம வந்து போவோம், ரோட்ல போகும்போது 4 பேர் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அப்படி நடத்தின ரோட் ஷோ கூட இங்க வந்து ஃபெயிலியரா போச்சு. நீ எங்கேயாச்சும் போயிட்டு போ, நீ வந்து ரோட்ல வந்து காகிதம் பொறுக்குனா கூட நாங்க வந்து பார்க்க மாட்டோம்னு தமிழ்நாட்டு மக்கள் அனுப்பி விட்டாங்க. வேலூர் வேலூர்னு வேலூருக்கு போனாரு. அங்க வந்து தமிழ்நாட்டுல ரத யாத்திரை போனுச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க, வாமா மின்னல்ங்கிற மாதிரி சொய் அப்படின்னு சொல்லிட்டு போனுச்சு. அதை விட வேகமா மோடியுடைய ரோட் ஷோ நடந்துச்சு. அதெல்லாம் பார்த்து அப்செட் ஆயிட்டு தான் இப்ப மோடிக்கே இவ்வளவு அடி உழுது, நம்ம போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா தமிழ்நாட்டு பக்கம் வரவே இல்லை. அப்ப அதே மாதிரி வட மாநிலத்திலையும் இப்ப என்ன பண்றாரு போயிட்டு, ஏன்னா மோடிக்கு வந்து கூட்டம் வந்து சேராது, பத்திரிகையாளர்கள் கூட்டமும் சேராது, பொதுமக்களை பார்த்தாலும் அவருக்கு வந்து ஒவ்வாமை. அதனால எல்லா இடமே ரோட் ஷோ தான் போயிட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க எதிர்க்கிற தரப்புல இந்தியா கூட்டணி தலைவர்களை போய் பாருங்க, எந்த அளவிற்கு இந்தியா இதுவரை கண்டிடாத அளவிற்கு கூட்டம் வந்து கூட்டிட்டு இருக்குது. மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க, மக்கள் வந்து பதில் சொல்றாங்க, கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மக்கள் பதில் சொல்றாங்க. அப்ப அந்த உற்சாகம்லாம் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா, பாஜகவை வீழ்த்துவது எங்கள் கையில இருக்குது, நீங்க கவலைப்படாதீங்கன்னு மக்கள் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும்.
நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.